அதெல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன். மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் செத்தா நான் மட்டும்தானே போக முடியும். அவங்கெல்லாம் வர வேணாம், இருக்கட்டும் பாவம், நம்மளோட ஃப்ரெண்டுங்கிறதுனால என்னோட வர வேணாம். ரெண்டாவதுங்க, ஒரு தாத்தா பாட்டி ஒரு 20 பேர் உள்ள குடும்பம்னு வச்சுக்கோங்க. ஒரு கற்பனையில் 20 பேரில் ஒரு தாத்தாவுக்கோ இல்லை ஒரு அப்பாவுக்கோ கடைசி நேரம் வந்துருச்சு, இழுத்துக்கிட்டு கிடக்குது. ஆனால் எல்லாம் அழுகுறாங்கல்ல. அப்பவும் சாவுறது அவன் தனியாக தானே சாகணும்.
அது ஒண்ணும் பண்ண முடியாது.
அது மாதிரி தான் நான் அந்த தைரியத்தில் தான் இருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே மாரி சாருடைய ஓவியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு வருஷம் அவருடைய வாட்ஸ்அப்பில் நான் பார்த்தீங்கன்னா கான்டாக்டில் இருந்தேன். ஒரு நாள் கேட்டிருந்தேன், சார் உங்களை வந்து நான் சந்திக்கணும் அந்த மாதிரி கேட்டிருந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் 1/10/2022 சனிக்கிழமை ஈவினிங் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு 15 நிமிஷம் பேசினார். அந்த பேசின ஆடியோ கூட நான் ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்கேன். நீங்கள் லிங்க்கில் வேணுன்னா பார்க்கலாம். அப்போ அவர் என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து புனேவில் வந்து என் பொண்ணு வீட்டில் நான் ரெஸ்ட்டில் இருக்கேன், சென்னைக்கு வர்றதுக்கு இன்னொரு 4 மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அப்புறம் என்ன ஆச்சுன்னா 4 மாதங்கிறது 6 மாதம் ஆச்சு, அவர் சென்னைக்கு வந்திருந்தார். அப்புறம் ஒரு நாள் 13/5/2023 அன்னைக்கு சனிக்கிழமை ஈவினிங் எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் நாளைக்கு வீட்டுக்கு வாங்க நம்ம சந்திக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். சரின்ட்டு 14/5/2023 ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்கு 4:30 அவரை வீட்டில் போய் சந்தித்தேன். அப்போ அவர் உடம்பு முடியாத நிலையில தான் இருந்தார். இருந்தாலும் அவர் வந்து 2 மணி நேரம் நல்லா ஜாலியாக பேசினார். அதெல்லாம் வந்து நான் ஒரு வீடியோவாக எடுத்தேன். அதை எடிட் பண்ணி அவர்கிட்ட காட்டலாம் அப்படிங்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாள் கழித்து அவர் இறந்துடுறாரு. சரின்ட்டு அதை விட்டுட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 27/7/2024 இன்னைக்கோட அவர் இறந்த ஒரு வருஷம் ஆகுது. இன்னைக்கு அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு அந்த வீடியோவை நான் இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோவாக வெளியிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு 3 வீடியோவாக வெளியிடலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ வெளியிடுறேன். அதில் வந்து கொஞ்சம் பேக்ரவுண்ட் சவுண்ட் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி அது அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். 2D அனிமேஷனில் 4 வருஷம், 3D அனிமேஷனில் ஒரு 8 வருஷம் அது பண்ணிட்டு இருந்தேன்.
ம் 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 அப்பாடி, அதெல்லாம் பண்ணிருக்கீங்க.
அதெல்லாம் பண்ணுவேன்.
வேறு
நெட்ஒர்க் இருந்ததுனால அது கொஞ்சம் வந்துட்டேன். அப்புறம் ஸ்கூலில் ஒரு 11 வருஷம் டிராயிங் டீச்சராக இருந்தேன்.
நான் வந்து 6th படிக்கும்போது 81ல 6th படிக்கும்போது உங்களுடைய படங்கள்லாம் வந்து லைப்ரரியில பார்ப்பேன்.
ஓ
லைப்ரரி சாருக்கு தெரியாம பிக்சரெல்லாம் கிழிச்சு ஒரு ஃபைல் மாதிரி ஒட்டி உங்களை மாதிரியெல்லாம் அந்த சைனெல்லாம் போட்டு போட்டு பார்ப்பேன்.
ஓ
அப்ப இருந்தே ஈடுபாடு அதிகம். இப்போ இப்போ உங்களே வந்து பார்க்கும்போது எனக்கு பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. இந்த தனியாக எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்றதெல்லாம் எப்படி
ஏன் மெஸ்ஸில் வந்து சாப்பாடு கொண்டாந்துருவேன்.
சாப்பிட்றீங்க?
ரைஸ் நான் குக் பண்ணிக்குவேன்.
சரிங்க.
சாம்பார், ரசம், கறி எல்லாம் மெஸ்ஸில் கொடுத்துருவாங்க. மயிலாப்பூர்ல பணம் கொடுத்துருவாங்க.
சரி சரி சரிங்க. ஆ.
அப்புறம் எதுவும் தேவை அப்படின்னா மெடிசன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஃபோன் பண்ணால் தெரிஞ்சவங்க கொண்டாந்து கொடுத்துருவாங்க. மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காங்க.
ஆ. ம்.
மற்றபடி நண்பர்கள் இருக்காங்க.
நீங்கள் ஏதாவதுன்னா சொல்லுங்கள், ஹெல்ப்பு ஏதாவது வேலை செய்யணும், ஏதாவது எங்காவது போகணும் வரணும், அது மாதிரின்னு எப்போ வேணால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வருவேன்.
ஓ சரி.
நான் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு தான் நான் வந்து ஃபோன் பண்ணாமல் அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிட்டு இருந்தேன்.
ஓ அது சரி.
ஃபோன் பண்ணால் ஏதாவது டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் போட்டிருந்தேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லைன்னா ஃபோன் பண்ணியிருப்பேன்.
ம். என் படங்களே அத்தனை படங்களையும் அட்டைப்படமாக போட்டுட்டாங்க. பேரை மட்டும் எடுத்துக்கிறாங்க.
ம். அதுதான்
அந்த டெக்னாலஜி அதுக்கு யூஸ் ஆகுது.
யூஸ் பண்ணுறேன். ஆமாம் ஆமாம்.
பெரியார் படம் அவ்வளோ நிறைய. என் பெரியார் படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆ, பார்த்துருக்கேன்.
அது நல்ல தமிழர்கள் உள்ள இடமெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ்.
ம்.
எல்லாம் எடுத்து அந்த பேரை மட்டும் பேராவது இருந்து தொலையட்டும்னாக்க அந்த பேரையும் எடுத்துடுறாங்க.
ம்.
என்ன பண்ண முடியும்?
ம்.
அதனால் இனிமே என்னென்னா சுரண்டல்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அந்த இது நம்மளை அறியாமல் சுரண்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் யாருக்கிட்ட? ஏழைகிட்டே சுரண்டுறான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன ஆர்டிஸ்டெல்லாம் என்ன அப்படி மாட மாளிகையில் இருக்கா, இல்லை 10 கார் வச்சுருக்காங்கன்னா ஒரு கார் கூட கிடையாது.
ம். ம்.
யாரே ஆளுங்க ஏதாவது ஒரு கார் வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
ம். அன்னைக்கு அந்த இது அந்த கண்காட்சிக்கு அதுக்கப்புறமா லேட்டாக தான் நான் போனேங்க.
ஆ ஆ
அந்த போய் வீடியோ கூட பண்ணேன். அந்த அவர் ரமேஷ்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம், அவர் தான்.
அந்த அவரை வச்சு வீடியோ கூட பண்ணியிருந்தேன்.
ம்.
அப்போ தான் நான் பார்க்க முடிஞ்சது அவருடைய இவர் கே மாதவன் சார் அவருடைய படங்களெல்லாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். நான் எனக்கு நேட்டிவ் புதுக்கோட்டை, புதுக்கோட்டைன்னு ஒரு ஊர்.
ம்.
அங்கே படிக்கும்போதே அந்த பொங்கல் வாழ்த்து அதெல்லாம் வரும்.
ம்.
அந்த காலத்தில் வந்து நிறைய அட்டைப்படம் மாதவன் போட்டிருக்காரு.
ம். ஆமாம்.
அது வந்து ஒரு இனி மாதிரியான ஒரு விஷயம் அந்த காலத்தில்.
ம்.
இன்னி வரையிலும் அந்த மாதிரி யாருமே ஆர்டிஸ்ட் வந்ததாக எனக்கு தெரியல.
ஓ! யாருமே பண்ணல. ஆமாம் ஆமாம். உமாங்கிற பத்திரிக்கைக்கு அட்டப்படமாக பண்ணி.
ஃபுல்லாக அவர் தான் அட்டைப்படம்.
ம்.
உமாவுக்கு, உமாபதியோட பையன் தான் இப்போ அதெல்லாம் வச்சுருக்காரு.
அப்படியா?
ஆமாம். கலாவல்லி, கலைமகள் எல்லாத்துலேயும் ஒரு முத்தாரம் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம். ம். சரி.
கலைஞரோடது மாதம் மாதம் வரும் அவங்க கூப்பிடுவாரு.
ம். ம். ம்.
பட் நான் வந்து என்னென்னா என்கிட்ட காசு இருக்காது.
ம்.
அதனால் யார் யார் வீட்டில் கல்பு வாங்குறாங்க, யார் வீட்டில் புனிதம் வாங்குறாங்கன்னு பார்த்துட்டு இருப்பேன்.
ம்.
அவங்கக்கிட்ட போய் கொஞ்சம் கூத்தாடி அந்த காப்பி வாங்கிட்டு வந்து சில பேர் சொல்லுவாங்க சாயந்தரத்துக்குள்ளே தரணும், நான் ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்குள்ள அப்படின்னாங்க.
ம். ம்.
A to Z ஜோக்குலேருந்து எல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாம் காப்பி பண்ணி கொடுத்துருவேன்.
ம். ம். சரி, சரி. ம்.
அப்படி தான் முன்னுக்கு வந்தது. இதே எங்கேயுமே நான் 1000 எதுவுமே போனது கிடையாது.
ம்.
இந்த ஆர்ட்டுக்குன்னு
ம்.
பார்ப்பேன், அப்படி அப்படியே வரைஞ்சிக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். அது அந்த ஊரில் அந்த காலத்தில் கலர்லாம் கிடையாது.
ம்.
நான் சொல்றது ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் 70 வருஷத்துக்கு முன்னாடினா எனாமல் பெயிண்டிங், இந்த கோல்டன் கலர்,
ம். அதான், அதான். ம்.
இந்த மாதிரி வாட்டர் கலர் எதுவும் கிடையாது, கைடன்ஸும் கிடையாது.
ம்.
ஏன்னா மொத்தமே 2 ஸ்கூலு. அந்த 2 ஸ்கூலில் 2 டிராயிங் மாஸ்டர் இருப்பாங்க.
அதான், அதான். ம்.
அவங்க நம்மளை விட வீக்கு.
ம். அதான், அதான். ம்.
நமக்குண்டான ஒரு வீரியம் இருக்குல்ல, அதை கற்றுக்கணும் போகணும்னு.
ம்.
அவங்களுக்கு அந்த வீரியமும் இருக்காது.
ம்.
சம்பளம் வந்துடுது, போனஸ், அது என்னது என்ன ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துடும். பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாம் அவங்க அப்போ டிஏவும் வந்துடுது.
ம்.
அதனால கற்றுக்கணும், மேலே இம்ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை அவங்களுக்கு.
அதான், அதான். ஆ.
நான் வந்து எதுவுமே பாஸ் பண்ணதில்லை, இப்போ ரொம்ப தேடிப்பேன். இப்போ
அதான். ம்.
அப்புறம் சென்னைக்கு வந்து அங்கே கற்றுக்கணும். வந்து அது யாரெல்லாம் வச்சுருந்தாங்க,
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் டெஸ்ட் வைப்பாங்க, டெஸ்ட் வச்சு தான் அனுப்பிடுவாங்க.
ம். அது ஆமா.
இந்த சீக்வன்ஸ் போட்டாங்க, நல்லா இருந்தால் ஓடி போய் பார்க்கலாம்
ம்.
சரின்னு போட்டுறது.
நானும் காலேஜில் படிச்சேங்க 5 வருஷம். 98ல முடிச்சேன் காலேஜ்.
அதனால எதுவும் லாபம் இருக்குங்களா?
லாபம்னா அந்த வாய்ப்புகள் மாதிரி தான் அமையும் நம்மளுக்கு.
இப்போ உங்களை நான் வந்து ஏன் லேட் ஆக்கணுங்கிறதுக்கு முன்னே என் மூஞ்சே சரியா இல்லாமல் இருந்தது ஃபஸ்ட்டு.
ம். ம்.
இப்போ மட்டும் சரியா இருக்கான்னு கேட்காதீங்க,
அது.
இன்னும் மோசமாக இருந்தது.
ஆ.
இது வந்தால் பேசணும் சந்தோஷமாக.
ஆமா, கண்டிப்பா.
பார்த்தீங்களா, இது என்ன சாமியோட சிலையா ஸ்க்ரீனை பார்த்து பார்த்தியா போ அப்படின்னு கொஞ்சம் அன்பாக பேசணும்.
ஆ. ஆமா.
நிறைய பேர் வருவாங்க.
ம்.
இன்னும் முதல் ஒரு செட்டு வந்துட்டு போனாங்க.
அதுதான் அது ஆமாமா வந்துட்டு.
ஹீரோயின் எல்லாம் வந்திருந்தாங்க, ஜெயராஜ், ராமு, ஷியாம் எல்லாமே வந்திருந்தாங்க.
ம். அதான், அதான் பார்த்தேன். ம்.
அதெல்லாம் பழைய செட்டு, 63 வருஷம் 64 வருஷம் செட்டு அது.
ஆமாமா. ம். அதுல நான்லாம் நம்ம திறமை தான். அது வாய்ப்புகள் நம்மளுக்கு அமையும்.
என்ன ஒரே ஒரு நான் கூட ஆசைப்பட்டது உண்டு, படிக்கும்போது நான் நினச்ச ஒரு காலம் என்னென்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைலில் இருப்பாங்க.
ம்.
தனியாகவே நீங்கள் வந்து ஒரு காரியத்தை முடிக்கணுங்கிறது ஒரு உங்களோட கோர்ஸ் ரொம்ப தேவைப்படும். ஒரு 4 பேரோட இருக்கும்போது அவனோட நான் நல்லா பண்ணணுங்கிற ஒரு இது இருக்கும், ஒரு முயற்சி கூடும் இல்லையா? அவன் அப்படி பண்ணுறான், நம்ம இப்படி பண்ணணும்ட்டு ஒரு தோணும், ஒரு ஜாயிண்ட் ஸ்டடிக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஸ்டடி நம்ம தான் பண்ணுவாங்க. ஆர்டிஸ்ட் அந்த காலத்தில் நான் வந்து புதுசுன்னு சென்னையை ஃபுல்லாக banner artist. மயிலாப்பூரில் ஒரு 2 கம்பெனி இருக்கும். எல்லா கம்பெனிக்கும் நான் போய் விசிட் பண்ணி பார்ப்பேன். அதை தவிர என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, புரசவாக்கத்தில் ஒரு தேட்டரில் வச்சுருக்காங்க அந்த பேனர் அவ்வளோ அழகாக இருக்குன்னா, நடந்தே புரசவாக்கம் போய் அதை பார்த்துட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு ரசனை அந்த முயற்சி அது. அந்த இதெல்லாம் தான் என் லைனுக்கு கொண்டாந்து இந்த கலர் காம்பினேஷன் அசத்தலாக இருக்கும். ஆர்ட்ஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, உங்கள் பீரியடில் இருந்ததா என்னன்னு தெரியாது. மாடர்ன் ஆர்டிஸ்ட் சொல்லிட்டு they are all banner artist, they are not creatives அப்படிம்பாங்க. ஆனால் நான் ஒன்று கேட்பேன் அவங்க, சரி அவன் என்ன லேண்டன் போடுறான் உனக்கு அவ்வளோதானே குறை, அவுட்லைன் லேண்டன் போட்டாங்க. இந்த படம் பெருசாக 100 அடிக்கு வரணும்னா லேண்டன் ப்ரொஜெக்ட் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது பண்ணிட்டான் அவன் வந்து கிரியேட் பண்ணல. நான் சொன்னேன் கிரியேட் பண்ணலை, நான் எனக்கு அவ்வளோ 100 அடியெல்லாம் வேணாம், 10 அடிக்கு 10 அடிக்கு இதை போட்டு வேணாம், இதே லைக்னஸோட உன்னால் எழுத முடியுமா? முடியாது. அதுவும் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு அப்படியே கொடுத்து கொஞ்சம் இப்போ என்ன நீங்கள் பார்க்குறீங்க இந்த டோனோடய நீங்கள் அதை செவுத்துல காட்டலாம், அவ்வளோ பெருசு.
ம்.
டெக்னாலஜி அவ்வளோ இருக்குது உங்களுக்கு.
இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம்.
வேண்டாம், ஆர்ட்டே பண்ணணும், அப்படியே பிரிண்ட் வேணுமா பண்ணிக்கலாம்.
ம். அதுதான்.
இவ்வளோ இந்த சைஸுக்கே பண்ணிக்கலாம்.
எவ்வளோ பெருசு வேணாலும் பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
அப்போ என்னென்னு கேட்டீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு தான்.
ம். ம்.
எம்ஜிஆர், சிவாஜி யாரை எடுத்து பண்ணீங்கனாலும் நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான் கொடுப்பாங்க.
Black and white
அதை வச்சு நீங்கள் கலரில் கொண்டாடுவாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. ஆமாம்.
அதுவும் எவ்வளோ சின்ன 2 அடிக்கு 2 அடி எல்லாம் இல்லை.
அவரு கே மாதவனால அது மாதிரி பண்ணி
அதான் முதல் பயனியர். ஃபஸ்ட்டு பேனர்னு ஒன்று பண்ணாங்கன்னா அவர் தான் ஒரு ஆள்.
அவரு தான். ம்.
அப்புறம் அந்த டெக்னாலஜி தெரிஞ்சோன்னே அவர்கிட்ட சிஷியனாக இருந்து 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 அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 கம்பெனியாவது இருக்கும் சென்னையில்.
ம். ம். ம்.
50 கம்பெனி இருக்கும் டெஃபினட்டாக.
50 கம்பெனி. ம்.
கம்பெனிஸ், அதாவது banner company போட்டி போட்டுக்கிட்டு எழுதுவாங்க.
Banner company. ஆமாம்.
அது மாதிரி
ம்.
ஒரே அதான் நான் சொல்கிறது, நம்ம வெறுப்பு அரசியல் பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க.
ஆமா.
ஆர்ட்டை ஆர்ட்டாக பாருங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு அனலைஸ் பண்ண தெரியல. அவனும் ஆர்டிஸ்ட் தான், அவன் என்ன சட்டப்படாமல் எழுதுறான்.
அதுதான். ஆமா.
அவனும் தொழில் இவ்வளோ பெரிய இடமெல்லாம் இருக்காது, இவ்வளோதான் இடமே இருக்கும்.
ம்.
இதுக்குள்ளே 10 அடி 20 அடிக்கு பேனர் வச்சுட்டு மூணாவது கற்றுக்கிட்டு எழுதுவாங்க.
ம். ம்.
அவன் இதுக்குள்ளே காற்று வரும், அவன் சட்டை இல்லாமல் லுங்கி கட்டிக்கிட்டு தான் வேலை செஞ்சுட்டு இருப்பான்.
ம்.
ஆனால் அவனோட அவுட்புட்டு பாருங்க, அவன் என்ன செஞ்சுருக்காங்க அதெல்லாம் நீ பார்க்கணும்.
அவுட்புட் ஆமா. ம். கண்டிப்பாங்க.
ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க. ஒருத்தன் வரைஞ்ச பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமா இருக்கும். ஆமா.
கருப்பு வெள்ளை படித்த வச்சுக்கிட்டு ஃபோன் கொடுத்துருப்பான் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும்.
அவ்வளோ அழகா இருக்கும்.
முதல்ல நீங்கள் ஆர்டிஸ்டாக இருந்ததுனால நான் சொல்கிறேன், முதல்ல கார்ட்டூனிக்காக ஒன்று போடலாம், சும்மா வெளில திருப்பி போட்ட மாதிரி போட்டு.
ம். ஓட்டலாம். ஆமா.
ஆனால் ரியலிசமாக எழுதும்போது அது எவ்வளோ வேலை வேணும் தெரியுமா?
ஆமா.
இந்த உதட்டுலாம் இப்படி போடுது, இங்கே உள்ளே வருது, இங்கே வெளியில் வருது, அப்புறம் இந்த உதட்டில் இப்படி வருது.
பயங்கரமா. ம். அதுல எவ்வளோ ஷேப்பு, அதுல எவ்வளோ லைட் அண்ட் ஷேடோ குடுக்கணும். சும்மா அப்படியே வரைஞ்சிட்டு போறது கிடையாது.
என்ன உன் மேலே எனக்கு வெறுப்பு, மாட்டான மனப்பான்மைங்கிற மாதிரி தள்ளி தள்ளி அவ்வளோதான்.
ம். ம்.
எனக்கு என்னென்னா, நீங்கள் சட்டையே இல்லாமல் ஏதோ கொண்டு வந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட நான் உங்களை மதிப்பேன்.
ம். கண்டிப்பா. ஆமா.
இந்த கையில் தானே திறமை இருக்குது, இங்கே தானே இருக்குது.
ஆமாங்க.
இந்த கிரீடமெல்லாம் வச்சுட்டு வந்து
தோற்றத்துல என்ன இருக்கு? தோற்றத்துல என்ன இருக்கு? ஆ.
இப்போ கே மாதவனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக ஒரு மாநிலம், ரொம்ப கொஞ்சம் 4 5 அடி அது அந்த அளவு தான் இருப்பார்.
ம்.
ஏன்னா நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படியே மயங்கி நின்று நாங்கள்
ம்.
ஏதோ தண்ணி குடிச்சிட்டு
ஆ, தண்ணி குடிச்சாச்சு.
இல்லை.
ஜூஸ் ஏதாவது வச்சு தரட்டுங்களா?
ஒன்றும்.